நீங்கள் கதைங்க.
வணக்கம். 29 வருஷமாக சிறையில் இருக்கிற விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் தங்கச்சி நான். இப்போ நாங்கள் கைதிகள் தினத்தையொட்டி நாங்கள் இப்போ ஞாயிற்றுக்கிழமை போய் அவரை பார்வையிட்டுட்டு வந்திருக்கிறோம். நான், எங்களோட குடும்பம், இந்த சின்ன குழந்தையும் கொண்டு நாங்கள் இப்போ போய் 29 வருஷமாக நாங்கள் அவரை பார்த்து கொண்டு வர்றோம்.
எங்களுக்கு ஒரு விடுதலை, அவருக்கு பொது மன்னிப்பு அளித்து அவருக்கு விடுதலையை கொடுக்கணும்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னாட்டா எங்களுக்கு இந்த பிள்ளைகளை நடையிலும் கூட்டி கொண்டு போயிருக்கல. நாங்கள் இதோட எத்தனையோ தரம் கேட்டுட்டோம் ஜனாதிபதிட்டு அவருக்கு பொது மன்னிப்பு கொடுங்கோண்டு. அவர் செய்த பிள்ளைய மன்னிச்சு எங்களுக்கு அவருக்கு பொது மன்னிப்பு தான். இந்த குழந்தைய நான் இப்போ முதல் முதல் கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன். இதுக்கு முன்னுக்கு வேற அண்ணா பிறந்தவர், அவரை கூட்டிக் கொண்டு போனாங்க, எங்கட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் நாங்கள் போய் அப்படியே எத்தனை இப்போ வர தை மாதம் வந்தவர் 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷத்துல ஒரு தன் வாழ்க்கை ஜெயிலே முடியுமெண்டா அவருடைய வாழ்க்கை சரியான கொடுமையான வாழ்க்கையா இருக்கு. அவரும் எப்பதான் என்ன விடுவினோம் என்னட்டாங்க எங்களை பார்த்துட்டு அழுகிறேன். என்ன தான் அடுத்த முறை என்றாலும் எங்களோட வந்து சேர்ந்துருவான் என்று சொல்லி தான் அவர் இருக்கிறார். இப்ப ஜனாதிபதி தேர்தலை தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். இனி வார வேண்டாலும் அவைக்கு ஒரு விடிவை கொடுத்து அவைக்கு ஒரு பொது மன்னிப்பை கொடுத்து எங்கட குடும்பத்தோட அவைய இணைச்சு விடணும். நாங்க இனிமே ஜெயிலுக்கு போற வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். நாங்க இந்த 29 வருஷம் போனது காணும். இவைகளையும் கூட்டிக் கொண்டு நாங்க போவோம். எங்களுக்கு பொது மன்னிப்பு தான் வேணும். அவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுத்து எங்கட அண்ணாவை விடுதலை செய்யணும் தான் நான் கேட்டுக்கொள்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றோர் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதே ஆட்சி அதிகாரத்துக்கு உகந்தது. தேசிய சிறை கைதிகள் தினம் 2024. ஜனநாயக பெயர் கொண்டமைந்துள்ள இலங்கை நாட்டில் இன்று 116வது தேசிய சிறை கைதிகள் தின நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. சுமார் 13,000 சிறை கைதிகளை மாத்திரமே தடுத்து வைக்கக்கூடிய இடவசதியினை கொண்ட சிறை கூடங்களுக்குள் 24,000 கைதிகளை திணித்து அடைத்து வைத்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயே சிறைத்துறை இந்த கைதிகள் தின நிகழ்வை மேற்கொண்டு வருகின்றது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இருப்பினும் உணவு, நீர், சுகாதாரம் மற்றும் மருத்துவம் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் போதுமற்ற நிலையில் பேருக்காக கொண்டாடப்படுகின்றதா இந்த தேசிய சிறை கைதிகள் தினம் என்ற கேள்வி எழுகின்றது. இத்தனை மோசமான கட்டமைப்பை கொண்டிருக்கும் சிறைக்குள்ளேயே சமூகத்தை நேசித்த எமது தமிழ் அரசியல் கைதிகள் 30 ஆண்டுகளாக வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது எத்தனை கொடூரமானது.
எமது நாடு ஜனநாயக நாடு. நாம் கருணை அன்பு மிக்கதொரு பாரம்பரிய சமூக சமயத்தை சார்ந்தவர்கள். மறப்போம் மன்னிப்போம் என்பது எமது கொள்கையின் ஒரு அங்கம் என மேடை முழக்கம் செய்கின்ற அரசும் அதன் அதிகாரமும்தான் எமது தமிழ் அரசியல் கைதிகளை பழி தீர்க்கும் போக்கில் 30 ஆண்டுகளாக சிறைக்குள் தடுத்து வைத்து கொண்டிருக்கின்றதா என கேட்கின்றோம். இன்று தேர்தல் பரப்புரைகளாலும் எண்ணற்ற வாக்குறுதிகளாலும் நாடு நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கின்றது. ஆன போதிலும் தமிழ் இனத்தின் பெயரில் 3 தசாப்த காலங்களாக சிறையில் கொடுமை அனுபவித்து வரும் எமது தமிழ் அரசியல் கைதிகள் நரக வாழ்க்கைக்கான முற்றுப்புள்ளியின் எல்லை இதுவரை தெரியவில்லை. உண்மையிலேயே ஒரு ஜனநாயக நாட்டினுடைய சட்டங்களை அமுல்படுத்துகின்ற நீதித்துறையும் அதற்கு ஒப்ப இயங்குகின்ற சிறைத்துறையும் அரச இயந்திரத்தின் முக்கிய இரு பிரிவுகளாகும். இவை குற்றம் காணும் குடிமக்களை சீர்திருத்தி குறிப்பிட்டதொரு காலத்துக்குள் மீண்டும் அவர்கள் சமூகத்துடன் சேர்ந்து வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் பொறுப்புக்குரிய நிறுவனங்களாகும். ஆனாலும் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயத்திலே அரசும் அதன் இயந்திரங்களும் மாற்றாந்தாய் மனப்போக்குடன் நடந்து கொள்வதன் நோக்கம் என்ன? காலம் காலமாக கதிரையேறும் சிங்கள ஆட்சி அதிகாரங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றி வாக்கு சூறையாடும் கலாச்சாரத்திற்கு இனிமேலாவது முற்றுப்புள்ளியிட வேண்டும். மக்களினதும் சர்வதேசத்தினதும் பார்வை கோணங்களை திசை மாற்றும் கைங்கரியத்தை கைவிட வேண்டும். நிச்சயமாக இதற்கு மேலும் கால வீணடிப்பு செய்யாது தமிழ் மக்களின் தீர்க்கப்பட வேண்டிய அவசர அடிப்படை விடயங்களுக்கு தீர்வினை கூற வேண்டும். குறிப்பாக இனத்தின் பெயரில் நாளுக்கு நாள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கும் 10 தமிழ் அரசியல் கைதிகளினதும் விடுதலை விடயத்தில் அரசின் உண்மையான இறுதி நிலைப்பாட்டை பொதுவெளியில் தெரிவிக்க வேண்டும் என்பதை குரலற்றவர்களின் குரல் மனிதநேய அமைப்பினராகிய நாம் இந்த ஆண்டு தேசிய கைதிகள் தின பகிரங்க கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். அவ்வாறில்லையேல் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரங்களுக்கும் அதற்கு துணை செய்யும் குடிமக்களுக்கும் தமிழினத்தின் சாபக்கேடென்பது தவிர்த்தொதுக்க முடியாது ஒரு காலத்தின் நியதியாகும் என்பதனை நினைவூட்ட கடமைப்படுகின்றோம். நன்றி.